Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் ஒர்க் தான். net fabric வச்சு ஆரி ஒர்க்கில் பண்ணுவாங்க ஸ்லீவுக்கு. ஸோ நம்ம நார்மல் நீடில் நார்மல் மிஷினில் எப்படி நம்ம அழகான கிராண்ட் ஸ்லீவ் வந்து ஸ்டிச் பண்ணலான்னு பார்க்கலாம். net ஃபேப்ரிக்கை அட்டாச் பண்ணி பண்ணக்கூடிய ஒர்க்கு தான். ஸோ நார்மலாக உங்கள்கிட்ட மிஷின் இருந்தாலே நீங்கள் பண்ணலாம். தென் உங்களுக்கு இது மாதிரி ட்ரை பண்ணணுன்னா உங்கள் டெய்லருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். தென் மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. அப்படி என்ன மோட்டிவேட் பண்ணுற மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். விஷ் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. Wish பண்ண கமெண்ட்ஸுக்கு வந்து ரீப்ளை பண்ணியிருக்க மாட்டேன், எனக்கு ரீப்ளை பண்ண முடியலை, நிறைய மெசேஜஸ் வந்துருச்சு. ஸோ என்னால் ரீப்ளை பண்ண டைம் இல்லை. ஸோ விஷ் பண்ண எல்லாருக்கும் thanks. எதுவும் நீங்கள் நினைக்காதீங்க நான் ரீப்ளை பண்ணலைன்னு. அல்லாமல் நீங்கள் என்ன கமெண்ட் போட்டாலும் நான் ரீப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டே நான் ஸ்லீவை கட் பண்ணி எடுத்திருக்கேன் பாருங்கள். அதுக்கப்புறமா இது மாதிரி ட்ரையாங்குலர் ஆஃப் ட்ரையாங்குலர் ஷேப்பில் இது மாதிரி சரிச்சு ஒரு கோடு வரைஞ்சிக்கோங்க. ஸ்லீவை நான் ரெண்டாக மடித்து தான் வச்சுருக்கேன். இந்த கோடை வந்து நம்ம நல்ல கிளாத்தில் தான் வரையணும், சரியா? லைனிங் கிளாத்தில் வரையக்கூடாது. ஃபஸ்ட்டு ஒரு ஸ்லீவை நீங்கள் கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா அடுத்த ஸ்லீவை அந்த அளவோடு சேர்த்து கட் பண்ணிவிடுங்க. ஏன்னா நான் ரெண்டு ஸ்லீவையும் எடுத்து வச்சு கட் பண்ணுற டைமே ஒரு ஸ்லீவ் வந்து குட்டியாக இருந்து ஒரு ஸ்லீவ் வந்து பெருசாக இருந்தது. சப்போஸ் நம்ம அதை பார்க்காம தைச்சோன்னா அது ஒரு கையில் வந்து பெரிய ட்ரையாங்குலரும் சின்ன ட்ரையாங்குலருமா இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போது இதுக்கு உள்ளாடி net fabric வைக்கணும். இந்த கட் பண்ணி எடுத்ததுக்கு பதிலாக நம்ம net fabric attach பண்ணுவோம். இது ஆரி ஒர்க்கில் தான் பண்ணுவாங்க. ஆரி ஒர்க் போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து net fabric attach பண்ணுவாங்க, ஸ்டிச் பண்ணி செயின் ஸ்டிச் போட்டு. இப்போ net ஃபேப்ரிக்கை நம்ம தேவைக்கு நான் இது மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். அதுவும் ரெண்டு மடிப்பாக தான் வச்சுருக்கேன், நாலாக மடித்து வச்சுருக்கேன். இப்போது கரெக்டாக அந்த அளவுக்கு வச்சுட்டு அதிகமாக கிளாத்து விட்டு தான் நீங்கள் கட் பண்ணணும். நான் நிறையவே கிளாத்து அதிகமாக விட்டு தான் கட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம கொஞ்சம் முன்ன பின்ன ஆனாலும் சப்போஸ் அளவுகள் தப்பாக போனாலும் கரெக்டாக இருக்கும். அதுக்காக தான் நீளமும் வீதியும் அதிகமாக தான் நான் எடுத்திருக்கேன். இப்போது எண்டில் வந்து குட்டியாக கட் கொடுக்குறேன். நம்ம இந்த எண்டை வந்து மடித்து தான் ஸ்டிச் பண்ணணும். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஸ்லீவை அடித்து எடுக்கலாம். லைனிங் கிளாத்தில் ஸ்லீவை வச்சு அடித்து எடுக்கலாம். லைனிங் கிளாத் அடியில் போட்டுக்கோங்க. ஸ்லீவ் கிளாத்தை வந்து மேல் பக்கமாக எடுத்து வச்சுக்கோங்க. நல்ல பக்கத்தை பார்த்து வச்சுக்கோங்க. இப்போது லைனிங் கிளாத்துக்கு மேலே வச்சுட்டு நம்ம ஃபஸ்ட்டு வந்து வி ஷேப்பை தான் ஸ்டிச் பண்ணணும். ஓரத்துலேருந்தே அடித்து வரக்கூடாது. நான் இது மாதிரி நிறைய மிஸ்டேக் பண்ணியிருக்கேன். அதனால் ஃபஸ்ட்டே வந்து வி ஷேப்பாக அடிச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு சுருக்கங்கள் இல்லாமல் கிடைக்கும். நான் இதில் குண்டூசி எதுவுமே மாட்டலை பாருங்கள். பின்னதும் குத்தாமலே நான் அழகாக ஸ்டிச் பண்ணி எடுத்திருக்கேன். இனி வந்து நம்ம ட்ரையாங்குலர் ஷேப் அடித்ததுக்கு அப்புறமா திரும்ப ஒரு வாட்டி கூட அடிச்சுக்கோங்க. அப்புறமா நம்ம இந்த ஸ்ட்ரைட் போர்ஷனை அடிச்சு எடுக்கலாம். இப்படி இருக்கிறப்போ எண்டில் பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா கிராஸ் பீஸ் வந்து நம்ம ஸ்டிச் பண்ண வேணாம். நீட்டாக அந்த லைனிங் கிளாத்துலேயே ஒர்க்கு முடிஞ்சிடும். இப்போது திரும்ப அடுத்த சைடும் அதே மாதிரி தான் எண்டில் இது மாதிரி நான் மிஷின்லேயே அடித்து எடுக்கிறேன். இப்போ வந்து நம்ம லைனிங்கை வந்து மறைக்கும்போது அழகான ஒரு ஃபினிஷிங்கில் வந்து கிடைக்கும். பாருங்கள், இப்போது நடுவில் இருக்க ட்ரையாங்குலர் லைனிங்கை வந்து நான் கட் பண்ணி எடுக்கிறேன். கட் பண்ணதுக்கப்புறமா சிசர் கட் கொடுக்கணும். அப்போ தான் இந்த எட்ஜஸ் எல்லாம் நல்லா ஷார்ப்பாக வரும், இல்லைன்னா வராது. மொனை மழுங்கின மாதிரி இருந்தால் இந்த ஒர்க் வந்து நல்லா இருக்காது. ஸோ இது மாதிரி எண்டில் எல்லாம் கட்டிங் கொடுத்துக்கோங்க. அப்புறமா நீங்கள் மறைச்சா போதும். மறைக்கிற டைம்லையும் அந்த எட்ஜஸில் இருக்க துணியை எல்லாம் கரெக்டாக ப்ராப்பராக நீங்கள் எடுத்து விடணும். அப்போ தான் ஒரு நல்ல ஒரு ஃபினிஷிங் கிடைக்கும். ஸோ ஆரி ஒர்க்குக்கு நிகரான ஒரு ஒர்க்கு, அதே டைமு நமக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும். நீங்களே இதை பண்ணுங்கள், நீங்கள் பண்ணீங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு எப்போவுமே ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும். நாலு பேர்கிட்ட சொல்லவும் செய்யலாம். தென் தெரியாது, உங்கள் டெய்லருக்கு இது தெரியாது அப்படின்னு சொன்னாங்கன்னா இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணி வச்சு ஸ்டிச் பண்ணி கேளுங்க. அப்புறமா இந்த ஸ்டிச்சிங் மட்டும் கேட்டால் போதும், பீட்ஸ் ஒர்க்கெல்லாம் உங்களாலே கொடுக்க முடியும். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டிச் போட்டு எடுக்கிறேன் எல்லா சைடும். அப்புறமா லைனிங் கிளாத்தையும் மறைச்சி வச்சு இது மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுக்கிறேன், அட்டாச் பண்ணி எடுக்கிறேன். இனி ஓரங்களெல்லாம் கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் பாருங்கள், நீட்டாக இருக்குது. இப்போ நம்ம லைனிங் கிளாத்தை மட்டும் இதில் அட்டாச் பண்ணால் போதும். சாரி, net ஃபேப்ரிக்கை மட்டும் அட்டாச் பண்ணால் போதும். இந்த net fabric attach பண்ணுறதுக்கு கண்டிப்பாக நம்ம பின் குத்தணும். ஏன்னா net fabric வந்து வழுக்கி ஒரு சைடு இழுத்து பிடிச்சிட்டெல்லாம் போயிட்டே இருக்கும். ஸோ net ஃபேப்ரிக்குக்கு நம்ம வந்து மடக்கி தைக்கணும். ரெண்டு ஃபேப்ரிக்லேயும் இது மாதிரி ட்ரையாங்குலர் ஷேப்புக்கு எண்டில் மடித்து அடிச்சுக்கோங்க. அப்போ தான் நீட்டாக இருக்கும். தென் இதில் நம்ம லேஸ் ஒர்க்கு கொடுக்குறப்பவும் ஹேங்கிங்ஸ் கொடுக்குறப்பவும் நீட்டாக இருக்கும். இப்போது நீட்டாக நான் வந்து மடித்து தைக்கிறேன். மடித்து தைச்சதுக்கப்புறமா நீட்டாக இதை வந்து ஒட்டி எடுக்கலாம், ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா நம்ம லேஸை வந்து ஒட்டலாம். ஆரி ஒர்க்கு தெரியாதவங்க நம்பி இந்த ஒர்க்கை பண்ணுங்க, ரொம்ப அழகாக இருக்கும். பின் பண்ணால் தான் இந்த நீட்டாக வந்து ஸ்டிச் பண்ண முடியும். என்கிட்ட கழுத்துக்கு கூட கொஞ்சம் நாளாகவே கேட்டுட்ருக்கீங்க. சாரி, என்னோடய கஸ்டமர் வந்து ஒன்லி ஸ்லீவுக்கு மட்டும்தான் கேட்டிருந்தாங்க. நான் லாஸ்ட் வீக் வந்து சாரி லாஸ்ட் வீடியோவில் எஸ்டர்டே ஒரு க்ரீன் கலர் ப்ளவுஸ் போட்டிருந்தேன் ஆரி ஒர்க்கு. அதுவும் இதுவும் ஒரே கஸ்டமருக்கு தான். ஸோ அவங்க வந்து ஸ்லீவுக்கு மட்டும் போதும், நெக் டிசைன் வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ எக்ஸஸாக இருக்க கிளாத்தை கட் பண்ணி எடுக்கலாம். இப்போது நான் ரெண்டு கிளாத்தையும் கட் பண்ணி எடுத்தேன். அப்புறம் ஆரி லேஸ் எடுத்திருக்கேன், 2 மீட்டர் ஆரி லேஸ் எடுத்தேன். இப்போ இதுக்கு ஓரத்தில் இருக்க net ஃபேப்ரிக்கெல்லாம் ரிமூவ் பண்ணி எடுக்கலாம். அந்த நெட்டு துணியை வந்து கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் B7000 glue போட்டு ஒட்டினா மாதிரி இது எதுவுமே ஆகாது. B7000 க்ளூவை நம்ம நம்பி ஒட்டலாம், ஒன்றும் செய்யாது. ஸோ நீங்கள் நம்பி ஒட்டிக்கோங்க. நான் வந்து யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன் 2 இயர்ஸ் கிட்ட. வாஷ் பண்ணாலும் போகாது. அதே டைம் நீங்கள் வாஷ் பண்ணுறது ஊற வச்சு வாஷ் பண்ணக்கூடாது. ரஃப்பாக கிளாத்தில் வந்து கொஞ்சம் ஷாம்பு அப்ளை பண்ணி தண்ணியில் ஒரு 3 ட்ராப்ஸ் ஷாம்பு போட்டு நீங்கள் வாஷ் பண்ணிக்கோங்க. அப்புறமா மேல் சைடு நீங்கள் இந்த அம்புக்குறி இப்போ கை வந்து காட்டிச்சு பார்த்தீங்களா, அந்த மேல் சைடு எக்ஸஸாக கொஞ்சம் விட்டுக்கோங்க, சரியா? கண்டிப்பாக விடணும். அப்போ தான் அந்த கூம்பு ஷேப்பு கிடைக்கும், ட்ரையாங்குலர் ஷேப்புக்கு அந்த எட்ஜஸ் எல்லாம் கரெக்டாக வரும். அப்போ தான் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும் இந்த ஒர்க்கு. தென் நீங்கள் இது லேஸ் வச்சு ஒட்டினது மாதிரியே இருக்காது ஃபைனல் லுக்கு பார்க்குறது அப்போது. தென் இந்த லேஸ் கிடைக்கலன்னு நீங்கள் கவலைப்பட வேண்டாம். லேஸ் கிடைக்காதவங்க 3 mm பேர்ல் வாங்கிக்கோங்க. Sorry, 3 mm beads, golden beads, then stone chain 2 metre stone chain வாங்குங்க.
3 mm பால் பீட்ஸ் வந்து எல்லா ஃபேன்சி ஸ்டோர்லேயும் கிடைக்குது. அது ஒரு பஞ்சு வாங்கிக்கோங்க. இல்லை ஒரு கவரில் 20 ருபீஸுக்கு ஒரு கவர் இருக்கும், அது வாங்கினா கூட ஓகே தான். இப்போ இது நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம ஸ்டிச் பண்ணலாம். அந்த கேப்பில் வந்து நான் ஐயூக்கை வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ காஞ்சிருச்சு. அப்புறமா ஸ்லீவை வந்து அட்டாச் பண்ணிட்டேன். இப்போ அட்டாச் பண்ணதுக்கு அப்புறமா இதை ஹைலைட் பண்ணுறதுக்காக நம்பர் 10 நீடில் எடுத்திருக்கேன். சுகர் பீட் ஸ்டிச் பண்ணுறதுக்கு எப்போவுமே நம்பர் 10 நீடில் தான். அப்புறமா இது கஸ்டமரே வாங்கி கொடுத்த பால் பீட் தான், ஹேங்கிங் பீட்ஸ் வாங்கி கொடுத்துருந்தாங்க. ரெண்டு ப்ளவுஸுக்குமே அப்படி தான். இப்போ ஒரு ஒர்க்கும் இல்லைன்னு இது என்ன பண்ண முடியலை அப்படிங்கிறவங்க ஜஸ்ட்டு வந்து இந்த ஹேங்கிங் பீட்ஸையாவது யூஸ் பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்குது, ரொம்ப கிராண்ட் லுக்கு கொடுக்கும். தென் ப்ரைடுக்கு வந்து நீங்கள் பண்ணுறப்போ இது மாதிரி பண்ணுவீங்க. ஸோ பிரைடு ஒர்க்கு பண்ணுறவங்க, கல்யாண பொண்ணுக்கு தைக்கிறவங்க இது மாதிரி ஹேங்கிங் பீட்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணிக்க பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போது நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து 4 சுகர் பீட்ஸ் எடுத்திருக்கேன். சுகர் பீடு வந்து 4 எடுத்ததுக்கப்புறமா அந்த ஹேங்கிங் பீடை எடுக்கணும். இந்த ஹேங்கிங் பீடை எடுத்ததுக்கப்புறமா இந்த ஹேங்கிங் பீடை தவிர்த்துட்டு இந்த 4 சுகர் பீடுக்குள்ளாடி நீடில் நீங்கள் போட்டு எடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஹேங்கிங் கிடச்சிரும். ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய ஒர்க்கு தான். இனி ஏதாவது இல்லை டவுட் இருந்தால் நீங்கள் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். நல்லா அழகாக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. தென் பார்த்தீங்கன்னா இந்த ஹேங்கிங் பீடு வந்து அவங்களே வாங்கி கொடுத்துருந்தாங்க. ஒரு பாக்கெட்டில் 200 ருபீஸ் ஆகும். 100 டேப்லெட் பீடு இருக்குன்னு நினைக்கேன், சாரி பால் பீடு இருக்குன்னு நினைக்கேன். பாருங்கள், ஃபைனலுக்கு இப்படி தான் இருந்துச்சு. இனி இதில் ஏதாவது ஒர்க் வேணால் கொடுக்கலாம். ஆனால் சிம்பிளாக போதும். அதே டைம் எனக்கு இந்த மாடலில் net ஃபேப்ரிக் வச்சு வேணும்னு கேட்டிருந்தாங்க அந்த கஸ்டமர். கஸ்டமர்னு சொல்லதுக்கும் கஷ்டமாக இருக்குது. என்னோட ஜூனியர் பிஎட் காலேஜில் என்னோட படித்த புள்ள தான் வீடியோ பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணி கேட்டிருந்தாங்க. பாருங்கள், அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இது நம்ம எல்போ ஸ்லீவுக்கு தான் ரொம்ப அழகாக இருக்கும். ஷார்ட் ஸ்லீவ் ஸ்டிச் பண்ணாதீங்க, மோஸ்ட்லி வந்து எல்போ ஸ்லீவுக்கு தான் ரொம்ப அழகாக இருக்கும். தென் எல்போ ஸ்லீவுக்கு நீங்கள் ஸ்டிச் பண்ணுற டைமு அரை இன்ச்சாவது கம்மியாக தான் கிளாத்தை வந்து எடுக்கணும். 11 இன்ச்சு ஸ்லீவுன்னா 10.5 இன்ச்சு தான் எடுக்கணும். இப்போ பாருங்கள், நீட்டாக ஃபைனலுக்கு வந்துருச்சு. ஸோ ஆரி ஒர்க்கு தெரியாட்டி என்ன, இது மாதிரி கூட நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம். பார்த்தீங்களா, எஸ்டர்டே நான் ஸ்டிச் பண்ணது. இந்த வீடியோவும் சேனலில் இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், தேவைப்பட்டால் பார்த்துக்கோங்க. நல்லா இஷ்டப்பட்டு எனக்கு இந்த ஒர்க்கு. ஏன்னா இந்த ஹேங்கிங் வந்து ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. அது மட்டும் இல்லை, ரெண்டு ப்ளவுஸுமே கலர்ஸ் வந்து சூப்பராக இருக்குது. ஸோ எனக்கு ரொம்ப இஷ்டப்பட்டு. தென் பார்த்தீங்கன்னா வீடியோக்கு மறக்காத லைக் செய்யணும், என்னை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.